நீங்க உடனே கிளம்பி நாக்பூருக்கு வாங்க அப்படின்னு பிரதமர் மோடிக்கு ஆர் எஸ் எஸ் தலைமை நேரடியாகவே உத்தரவிட்டிருக்காங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில மோடி நாக்பூருக்கு போய் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்துல உட்கார்ந்து மிக முக்கியமான விஷயங்களை வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. அந்த விவாதத்துல ஆர் எஸ் எஸ் நேரடியாகவே மோடி கிட்ட மூணு விஷயத்தை பத்தி கேட்டிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொன்ன அந்த மூணு கண்டிஷனுக்கும் மோடி தலை அசைத்தாரா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான சீக்கிரட்டே. எதுக்காக திடீர்னு ஆர் எஸ் எஸ் மோடியை நாக்பூருக்கு வர சொன்னாங்க? அவங்க க்ளோஸ் டோர் மீட்டிங்கா அங்க பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்ன? செப்டம்பருக்கு பிறகு மோடி பிரதமரா இருப்பாரா இருக்க மாட்டாரா? இது மட்டும் இல்லாம அடுத்த பாஜகவினுடைய தலைவர் யார்? இது மாதிரி பல விஷயங்கள் குறித்து நேத்து பேசப்பட்டிருக்கு. இவ்வளவு முக்கியமான அந்த நிகழ்ச்சிக்கு பிரதமர் மோடியை மட்டும் கூப்பிடல, மோடி அல்லாத பாஜகவினுடைய ரெண்டு சக்தி வாய்ந்த தலைவர்கள், ஒன்னு நிதின் கட்காரி, இன்னொன்னு ஃபட்னாவிஸ், இவங்க ரெண்டு பேரும் கலந்திருக்காங்க. எதுக்காக இந்த மூணு பேர்த்தையும் மோகன் பகவத் கூப்பிட்டாரு? என்ன முடிவாயிருக்கு? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பா பேசக்கூடிய விஷயம் எது அப்படின்னா பிரதமர் மோடியினுடைய நாக்பூர் விசிட் தான். ஏன் நாக்பூர் விசிட் இவ்வளவு முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னா, கடந்த காலங்களில் பாஜகவினுடைய பிரதமராக இருந்த எல் கே அத்வானியா இருக்கட்டும், இல்ல வாஜ்பாயா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்க தான். அவங்க பிரதமரா பதவியேற்ற உடனே ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டருக்கு போனாங்க, ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு போனாங்க, ஆர்எஸ்எஸ் அன்னாள் தலைவர்களை சந்திச்சாங்க, பேசினாங்க, எல்லாமே நடந்துச்சு. ஆர்எஸ்எஸ்க்கும் வாஜ்பாய்க்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எல் கே அத்வானிக்கும் மிகப்பெரிய முரண்பாடுகள் அந்த காலகட்டத்தில் உருவாகல. ஆனா பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, அவரும் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர் தான், இருந்தாலும் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு பிறகு பதினோரு வருஷம் ஆர்எஸ்எஸ் தலைமையகத்துக்கு அவர் போகாமே இருந்தார். ஏதோ ஒரு வகையில ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் ஏதோ தொடர்பே இல்லாத மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை அவர் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடையில மிகப்பெரிய மோதல்களே ஏற்பட்டுச்சு. அந்த மோதல்கள் ஒன்றும் கருத்து மோதல்கள் கிடையாது, முழுக்க முழுக்க அதிகார மோதல்கள். ஆர்எஸ்எஸ் பேச்சை கேட்க வேண்டிய தேவை கிடையாது, அது ஒரு கலாச்சார அமைப்பு. பாஜக தனித்துவமா செயல்படுறதுக்கான எல்லா கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு வெளிப்படையாகவே ஜே பி நட்டா வந்து பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டிக்கு பிறகு ஆர்எஸ்எஸ் தலைவர் நேரடியாகவே மோடியை விமர்சிக்கிற மாதிரி பல இடங்களில் பேசினார். இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு இடையில கூடிய அதிகார போட்டி அப்படிங்கிறது பல்வேறு வகையில வந்து வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே மோடிங்கிற கரிஸ்மாவும், அதாவது அந்த பிம்பமும், அது மட்டும் இல்லாம இந்துத்துவாங்கிற ஜெல், இது ரெண்டு மட்டுமே போதாது, இந்த ரெண்டை வச்சுமே நீங்க இருபத்தி நாலு தேர்தலில் பெரும்பான்மையா வெற்றி பெற முடியாது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் அமைப்பு வெளிப்படையாக அதனுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையில கற்றுக் எழுதினாங்க. அதையும் தாண்டி ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில சிறு சிறு முரண்பாடுகள் இருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் பல மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ் நேரடியாக களத்துல வேலை செய்யல. அது குறித்து பாத்தீங்க அப்படின்னா பிரிண்ட் பத்திரிகை கள ஆய்வு செஞ்சு சில கருத்துக்களை வெளியிட்டு இருந்தாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க மோடி அமித்ஷா கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த அந்த மாநிலத்தை யோகி ஆதித்யநாத் எம்பி தேர்தலில் வேலையே பார்க்கல. ஏன்னா நூத்துக்கும் அதிகமான பாஜகவினுடைய எம்பி கேண்டிடேட் அவங்க ஆர்எஸ்எஸ் காரங்க கிடையாது, அடிப்படையில் அவங்க பாஜக காரங்க கூட கிடையாது. அவங்க காங்கிரஸ் மாநில கட்சிகள் இருந்து அங்கங்க இருந்து வந்து பிஜேபியில சீட்டு வாங்கி இன்னைக்கு தேர்தலில் நிற்கிறாங்க, இவங்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் பண்ண முடியாது, இவங்கள மாதிரி ஆட்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு பதிலாக ஆர்எஸ்எஸ்ல இருந்து வர்ற ஆட்களை நீங்க போடுங்க, அவங்களுக்கு நாங்கள் பிரச்சாரம் பண்றோம் அப்படிங்கிற ஏற்கனவே அந்த புகைச்சல் வந்து அதிகமாகவே இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நேரடியாகவே ஆர்எஸ்எஸ் அமைப்பு களத்தில் வரலை அப்படின்னு பிரிண்ட் பத்திரிகை வந்து வெளிப்படையாக சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி அரசாங்கம் மிகப்பெரிய சரிவை சந்திக்கிறாங்க. அவங்க வந்து கிளீன் மெஜாரிட்டி அடிக்கணும்னு நினைச்சாங்க. கிளீன் மெஜாரிட்டி அடிச்சு இந்தியா அப்படிங்கிற பேரை பாரத்னு மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஒரு நாடு ஒரு தேர்தலை கொண்டு வரணும், இந்தியாவில் எதிர்கட்சிகளே இல்லாமல் த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டியோட பல சட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுக்கு மிகப்பெரிய எண்ணங்கள் இருந்துச்சு. அந்த எண்ணங்கள் எதுவுமே வந்து நடைமுறைப்படுத்தப்படலை, படுத்த முடியாத அளவுக்கு தான் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பெரும்பான்மை குறைஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால இதெல்லாம் பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ் தலைவர் வெளிப்படையாகவே என்ன சொன்னார் அப்படின்னா, சில பேர் இங்க வந்து கடவுளின் பிள்ளைங்கெல்லாம் சொல்லிட்டு தர்றாங்க, எல்லாருமே பயாலஜிக்கல் தான் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மோடியை கிண்டல் அடிச்சார். ஏன்னா மோடி தான் வந்து தான் ஒரு பயாலஜிக்கலே கிடையாது, கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்போ வெளிப்படையாக மோடியை கடந்த காலங்களில், கடந்த குறிப்பாக ஒரு நாலு ஐந்து மாதங்களில் ஆர்எஸ்எஸ் தலைமை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிரால மராத்தி தெரிஞ்சிருக்க தேவை கிடையாது, ஹிந்தி தெரிஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் தலைமை பீடத்தில் இருக்கவங்களே சொன்னப்ப நேரடியாகவே பாஜக கட்சியை சார்ந்த அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பட்னாவிஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிச்சு. அப்போ தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு விதமான கருத்து மோதல்கள் அதிகாரத்தை மையமாக வச்சு நடந்துகிட்டே இருந்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய கட்சி தலைமை பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்படணும்? ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா ஜே பி நட்டாவினுடைய பாஜக தலைமையினுடைய அந்த போஸ்டிங் வந்து அந்த பீரியடே முடிஞ்சிருச்சு. ஆனா இருந்தாலும் ஜே பி நட்டா தான் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காரு. அது காரணம் என்ன அப்படின்னா, தேர்தலை மையமாக வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மையமாக வச்சு பாஜகவினுடைய கட்சி சட்டத்திட்டங்களே மாத்துனாங்க. மாத்தினது யாருன்னா இந்த மோடியும் அமித்ஷாவும் தான் மாத்துனாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு வரைக்கும் ஜே பி நட்டா வந்து பாஜகவினுடைய தலைவராக இருக்கார். இல்லைன்னா அவரால் பாஜக தலைவராக இருக்கவே முடியாது. ஏன்னா அங்க ஒரு சர்டன் பீரியட் இருக்கு, அதை தாண்டவே முடியாது. சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு பாஜகவுக்குள்ள. அப்போ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் தாண்டி ஜே பி நட்டாவை இன்னைக்கு வரைக்கும் மோடி ஏன் வந்து தலைவராக ஹோல்டு பண்றாரு அப்படின்னா, முழுக்க முழுக்க அடுத்த பாஜக தலைவராக வரக்கூடியவர் ஆர்எஸ்எஸ் கோரான மோகன் பகவத் சொல்லக்கூடிய ஆளா இருக்கக்கூடாது, நம்ம சொன்ன பேச்சை கேட்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நீண்ட கால திட்டமே. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாஜகவினுடைய தலைமை பொறுப்பு மாற்றப்படாமையே இருக்கு. இதை அடிப்படையா வச்சு நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான விவாதம் நடந்திருக்கு. மோகன் பகவத்துக்கும் மோடிக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு. அந்த விவாதத்துல பேசப்பட்ட மூணு விஷயத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, வர்ற செப்டம்பரோட மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசாயிருது. எழுபத்தஞ்சு வயசுக்கு பிறகு எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பாஜகவினுடைய சட்ட திட்டம். அந்த சட்டத்திட்டத்தை இவங்க மீறி இதுக்கு பிறகும் இருப்பார் மோடி, வந்து அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அவர் பிரதமராக இருப்பார், அவர் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாஜகக்குள்ள ஒரு பிரச்சாரம் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஜே பி நட்டாவுக்கு பதிலாக அடுத்த பாஜகவின் தலைவராக யாரு வர்றது?
அவங்க முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் யாரை கைகாமிக்குதோ அவங்க தான் வரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் எல்லா சக்திகளும் சொல்லும் போது பாஜகவும் மோடியும் இல்ல இல்ல மோடி அமித்ஷாவுக்கு யாரு கம்ஃபர்ட்டா இருக்காங்களோ அவங்க தான் அடுத்த தலைவராக வரணும் அப்படிங்கிற விவாதம் வந்திருக்கு. இந்த ரெண்டு குறித்துமான விவாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இதுல மோடி சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்ட்டார். இல்ல இல்ல நான் எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் பிரதமராக தான் இருப்பேன், என்னால பிரதமர் போஸ்ட் போட்டு இறங்க முடியாது. அதே மாதிரி அடுத்த பாஜக தலைவர் நான் யாரை கைகாமிக்கிறேனோ அவன் தான் வரணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்ததுனாலதான் இருபத்தி நாலு தேர்தலில் இவர்கள் பாஜகவுக்கு சாதகமாக கிரவுண்ட்ல இறங்கி வேலையே செய்யலை. அதனாலதான் பாஜகனால ஒரு கிளீன் மெஜாரிட்டி அடிக்க முடியல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது குறித்து பல கட்டுரைகளை மூத்த பத்திரிகையாளர்கள் ஒயர் பத்திரிகையில எழுதியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, மோடி ஆட்சி அதிகாரத்தில் புதுசாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஜட்ஜி இது மாதிரியான ஒரு குழுவை உருவாக்கி, அவங்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்ல நேரடியாக இருந்தவங்க கிடையாது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவை தனக்கான அதிகாரமா செட் பண்றாரு. அதுல குறிப்பா ஆர் என் ரவி மாதிரியான ஆட்களா இருக்கலாம், இல்ல வந்து அண்ணாமலை மாதிரியான ஆட்களா இருக்கலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கோர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவங்க கிடையாது, அதிகாரியாக இந்துத்துவ சித்தாந்த மனநிலையில் இருந்தவங்க. அவங்கள வந்து மோடி அரசாங்கம் ஃபைண்ட் அவுட் பண்ணி தனக்கான ஒரு டீம், ஆர்எஸ்எஸ் தாண்டி தனக்கான ஒரு டீமா எஸ்டாப்ளிஷ் பண்றது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்க்கு ஆபத்தா போய் முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா மோடியை சுத்தி ஒரு பெரிய கூட்டம். ஜெய்சங்கர் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா வந்திருப்பார், அவரு ஆர்எஸ்எஸ் காரர் கிடையாது. இப்போ நிர்மலா சீதாராமன் பாத்தீங்க அப்படின்னா பினான்ஸ் மினிஸ்டரா வந்திருப்பாங்க. அடிப்படையில் பாத்தீங்கன்னா அவங்க ஆர்எஸ்எஸ் அமைப்பிலிருந்து வந்தவங்க கிடையாது. அப்ப சக்தி வாய்ந்த போஸ்டிங் மோடியை சுத்தி இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களை, அதிகாரிகளை முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளா மாத்துறது, கவர்னரா மாத்துறது, கட்சிக்காரங்களா மாத்துறது, திங்க் டேங்கா மாத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டீமை ரெடி பண்றாரு. இது ஆர்எஸ்எஸ்க்கு நேராக ஆப்போசிட்டான ஸ்ட்ரக்சர். இது ஆர்எஸ்எஸ் முக்கியமான பதவிகளில் கிரவுண்ட்ல இருந்து தங்கூட வந்தவங்களை தான் வச்சிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் எதையுமே பொருட்படுத்தாம மோடியும் அமித்ஷாவும் இஷ்டத்துக்கு தன்னிச்சையா செயல்படுறாங்க. இது நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிறதுனால அடுத்த பாஜக தலைவராக, அடுத்த பிரதமராக நாம் ஒருவரை தேர்வு செய்யணும் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க இருக்காங்க. இதுல குறிப்பாக அடுத்த பிரதமர் வந்து மகாராஷ்டிராவிலிருந்து தான் வரணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் நெடுநாள் விருப்பம். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து சித்பவன் பார்ப்பன அமைப்பு. ஆர்எஸ்எஸ்ஐ துவங்கின ஹெட்கேவர்ல இருந்து கோல்வால்கர்ல இருந்து காந்தியை சுட்ட கோட்சே வரைக்கும் எல்லாருமே மராத்தி பார்ப்பனர்கள். மராத்தியில குறிப்பாக சித்பவன் பிராமின்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தலைவரும் மராத்தி சித்பவன் பிராமின் தான். அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைமை பதவியில் இருக்கக்கூடிய அஞ்சு போஸ்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இதுல மெஜாரிட்டி சித்பவன் பிராமின் தான் வச்சிருப்பாங்க, வேற யாரும் வைக்க முடியாது. நாம் எல்லாரும் வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து தான் எல்லாருமே இந்துக்கள், இந்துத்துவா நம்ம எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதிகாரத்திற்கு போகும்போது அது பார்ப்பன சக்தியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப விரும்புறாங்க. அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜகவினுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளர் கண்டிப்பாக ஒரு பார்ப்பனராகத்தான் இருக்க வேண்டும், அதுவும் மகாராஷ்டிராவை சார்ந்த சித்பவன் பிராமினா தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் ஒரே இலக்கு, ஒரே திட்டம். அதன் அடிப்படையில் பாஜகவின் அடுத்த பிரதமராக குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸை தான் கொண்டு வரணும். இவர் ஒரு சித்வன் பிராமின் வகுப்பை சார்ந்தவர். ஸோ இந்த பேட்டர்ன்ல தான் இந்த ஒர்க்கை நகர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக பல காலங்கள் இது விவாதம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தலில் கிரவுண்ட்ல இறங்கி ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துருக்காது. ஆனால் மகாராஷ்டிரா தேர்தலில் ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பார்த்துச்சு, டெல்லி தேர்தலில் ஆர்எஸ்எஸ் இறங்கி வேலை பார்த்துச்சு, ஹரியானா தேர்தலில் ஆர்எஸ்எஸ் இறங்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வேலை பார்த்துருக்காங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் மையமாக வச்சு ஆர்எஸ்எஸ் ஒரு பெரிய குழு மாநிலங்களில் போய் வேலை பார்க்குறாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் மாநில தேர்தல்களில் சீரியஸாக வேலை பார்க்குறாங்க. மத்திய தேர்தலான எம்பி தேர்தலில் பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இருபத்தி நாலு தேர்தலில் வேலை பார்க்காம விட்டாங்க. இதை நம்ம சொல்லலை, வெளிப்படையாகவே பல பத்திரிகையாளர்கள் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த பிரிண்ட், ஒயர், ஸ்க்ரோலுங்கிற மாதிரியான பத்திரிகைகள் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் ஆர்எஸ்எஸ் அதனுடைய பலத்தை மோடி கிட்ட இழந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா முழுக்க முழுக்க கிரவுண்ட் லெவல் ஆற்றலை வச்சே தான் ஆர்எஸ்எஸ் தொடர்ச்சியாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய பேட்டர்ன் எப்படி இருக்கு அப்படின்னா கிரவுண்ட் லெவல் ஃபோர்ஸ் இல்லாம மேல ஒரு குழு உட்கார்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தன்மையோடு செயல்படக்கூடிய, அதிகாரத்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு குழுவா மட்டுமே இந்த பாஜக செயல்படுது. இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் நேர் விரோதமானது. ரெண்டாவது, லோக்கல் லெவல்ல இந்த பாஜக வந்து எல்லா மாவட்டங்களையும் வளரும் போது வேற வேற கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையும் தன் கட்சிக்குள்ள கொண்டு வந்ததுனால மிகப்பெரிய முரண்பாடுகள் ஆர்எஸ்எஸ் கிரவுண்ட் லெவலுக்கும் பாஜகவினுடைய கிரவுண்ட் லெவலுக்கும் இடையில மோதல்கள் வருது. இது எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பாஜக ஒரே சிந்தனையில் ஒரே கமாண்ட்ல கீழே வரணும் அப்படிங்கிற முடிவு தான் பல நாட்களாக விவாத பொருளாக இருந்தது. அந்த விவாத பொருளை இன்றைக்கு முடிவு கொண்டு வர்றதுக்காக மோடியை வந்து நேரடியாகவே வந்து வர சொன்ன மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ நாள் போகாதவர், பதினோரு வருஷம் போகாதவர், நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதாவது ஆர்எஸ்எஸ் அமைப்பு துவங்கி நூறாவது ஆண்டு இது. இந்த நூறாவது ஆண்டினுடைய மிக முக்கியமான செலிப்ரேஷனுக்கு மோடி நேரடியாகவே வர வச்சு இது குறித்து தான் விவாதங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பத்திரிகையாளர் சொல்றாங்க. இதில் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மோடி இத்தோடு ரிட்டையர்ட் ஆயிக்கணும் அப்படிங்கிற உத்தரவை மோகன் பகவத் நேரடியாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஏன் அப்படின்னா இவ்வளவு காலம் வராதவரை கூப்பிட்டு ரொம்ப முக்கியமாக இந்த விவாதத்தில் ஏன் உட்கார வச்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வருது. ரெண்டாவது, மகாராஷ்டிரால ஒரு சக்தி வாய்ந்த ஆட்களாக ஃபட்னாவிஸும் நிதின் கட்காரியும் எழுந்து வர்றாங்க. ஏன்னா நிதின் கட்காரியும் ஃபட்னாவிஸும் மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள், பார்ப்பன வகுப்பிலிருந்து வந்தவங்க. இவங்களுக்கு உரிய மரியாதையை காலங்காலமாக மோடி அமித்ஷா கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாகவே போயிட்டு இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா நிதின் கட்காரியினுடைய வீட்டில் ரகசிய கருவிகளை பொருத்தி அவர் யாரோட மீட் பண்றாரு, என்ன பேசுறாருங்கிற ஒட்டு கேட்கிற வேலையெல்லாமே இந்த கவர்மெண்ட் செஞ்சது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய அபத்தமான விஷயமா அப்ப கேரவன் பத்திரிகை இது குறித்தெல்லாம் எழுதியிருந்தாங்க. அப்ப வெளிப்படையாக என்ன சொல்ல வருது அப்படின்னா, மகாராஷ்டிரா மாநில பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவினுடைய சீஃப் மினிஸ்டராக நிதின் கட்காரி வந்திருக்க வேண்டியவர், அவருக்கு மாநில பொறுப்புகள் எதுவுமே கொடுக்காம அவரை மத்தியில கொண்டு வந்து ஒரு கேபினட் மினிஸ்டரா மட்டுமே உட்கார வச்சு மோடி அவரை ஒரு பேன் இண்டியா முகமாக, இந்தியா முழுக்க தெரியக்கூடிய முகமாக இல்லாம பண்ணாரு. ஆனா இப்ப ஃபட்னாவிஸை அப்படி பண்ண விட்டுறக்கூடாது, முழுக்க முழுக்க ஃபட்னாவிஸை வந்து இந்தியாவின் முகமாக மாற்றணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இல்ல இல்ல உத்தரப்பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்த யோகி ஆதித்யநாத் தான் இந்தியா முழுக்க தெரிஞ்ச முகமாக மாத்துறதுக்கான வேலைகள் வந்து நடக்குது. இந்த யோகி ஆதித்யநாத் முழுக்க முழுக்க குறிப்பாக மோடியினுடைய ஆளாக, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆளாக செயல்படுறாரு அப்படின்னு எல்லாம் பல்வேறுபட்ட விவாதங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய உண்மையான அஜெண்டா என்னவா இருக்கு அப்படின்னா, அடுத்த இந்திய பிரதமர் பாஜக சார்பாக வரக்கூடியவர் ஒரு ஓபிசி சமூகத்திலிருந்து வரக்கூடாது. ஏன்னா மோடி வந்து ஓபிசி சமூகத்திலிருந்து வந்திருக்கிறார். முழுக்க முழுக்க சித்பவன் பிராமண வகுப்பிலிருந்து வரணும் அப்படிங்கிற அஜெண்டாவோட அவங்க செயல்படுறாங்க. அதன் அடிப்படையில் அந்த கூட்டம் நடந்திருக்கு. அதனால தான் அந்த கூட்டத்துக்கு ஃபட்னாவிஸும் கட்காரியும் அழைக்கப்பட்டிருக்கார். எவ்வளோ மினிஸ்டர் இருக்காங்க, ஏன் அமித்ஷா போயிருக்கலாம், ராஜ்நாத் சிங் போயிருக்கலாம், இது மாதிரி பல மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, யாருமே போகலை. முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய சக்தி வாய்ந்த தலைவர்கள், ஆர்எஸ்எஸோடு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நிதின் கட்காரி, ஆர்எஸ்எஸ்னுடைய ஃபைனான்சியர்னே சொல்றான், ஆர்எஸ்எஸ்னுடைய ஃபைனான்சியர் மாதிரி செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த நிதின் கட்காரி அவரும் ஃபட்னாவிஸும் போனது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. மோடி நேரடியாகவே செப்டம்பருக்கு பிறகு ரிட்டையர்ட் ஆக போறாரா அப்படிங்கிற கேள்வியும் இந்த சந்திப்பினூடாக எழுந்திருக்கு.